பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு வார்த்தையில் மிக மிக கவனம் தேவை வேல்முருகன் அவர்களே என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல தமிழகத்தில் நிகழ்கின்ற நிகழ் நிலவுகின்ற அரசியல் பிரச்சனைகளில் எந்த பிரச்சனை குறித்து பேசுவதற்கு வேல்முருகன் அவர்களுக்கு தகுதி இருக்கு என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல வீரப்பனார் அவர்களினுடைய குடும்பத்தை இழிவுபடுத்தாதீங்க, தன்னை வந்து வீரப்பனார் குடும்பத்தினுடைய அரசியல் வாரிசு என்று காட்டிக்கொள்வதன் மூலம் அல்லது அதை காட்டிக்கொள்ள நிறுவுவதன் மூலமாக அவங்க குடும்பத்தை நீங்க இழிவுபடுத்தாதீங்க என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பா தமிழக அரசியல் தளத்துல நாம் தமிழர் கட்சியின் மீதும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் மீதும் பல்வேறு அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து காழ்ப்புணர்ச்சிகளை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில இப்போ வந்து புதிதாக சேர்ந்திருக்கிறவர் தான் நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், ரொம்ப மரியாதையோடு அழைக்கக்கூடிய, ரத்தம் என்று அழைக்கக்கூடிய, அண்ணன் என்று அழைக்கக்கூடிய திரு வேல்முருகன் அவருடைய சமீபத்திய ஒரு பேச்சை கேட்க நேர்ந்தது. அந்த பேச்சினுடைய தொனி நாம் தமிழர் கட்சியின் மீது அவருக்கு இருக்கின்ற அளப்பெரிய காழ்ப்புணர்ச்சி, அதி உன்னத எனது பொறாமை சிந்தனையினுடைய வெளிப்பாடாக நம்மளால பார்க்க முடிகிறது. என்ன, எப்படி, அப்படி என்ன காணொலி பதிவு, அப்படி என்ன அவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ வெகு சமீபத்தில் நடந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நேர்நீற்றல் நடந்து அதுக்கு பிறகு வந்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அந்த வழக்கு, அதனுடைய போக்கு, அது என்ன அப்படிங்கிறது தெரியும். அரசியல் தளத்தில் அந்த வழக்கு குறித்து பார்வை உள்ளவர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினாறு வருஷமாக அந்த வழக்கு கடந்து வருகின்ற பாதை, அது எப்பொழுதெல்லாம் வந்து பேசு பொருளாக்கப்படுகிறது, எப்பொழுதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அது பேசு பொருளாக்கப்பட்டு அதன் பிறகு அதை எதிர்கொண்டு அதை கடந்து போய் இப்படி இவ்வளவு தூரம் பதினாறு வருட வளர்ச்சி அந்த க அந்த வழக்கில் இருக்கு. அரசியலை பொறுத்தவரையிலையும் அரசியலை மிக நேர்மையாக அணுகக்கூடியவர்கள், அரசியலில் வந்து அறிவாலயத்தின் பக்கத்தில் இருந்து பார்க்காத எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும் அது முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்ட, முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீது களங்கத்தையும் பழியையும் சுமத்துவதற்காக ஒரு போடப்பட்ட ஒரு வழக்குன்னு அரசியல் அரிச்சுவடி தெரிந்தவர்களுக்கு தெரியும், அரசியலை நேர்மையாக அணுகக்கூடியவர்களுக்கு தெரியும், அரசியல் வந்து இப்படிதாங்க இருக்குன்னு தெரிந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். அது வேல்முருகனுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற கேள்வி அந்த காணொலி பதிவு, அவர் வெகு சமீபத்தில் பேசிய அந்த காணொலி பதிவில் நம்மளால கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பாலியல் வழக்கில் வீரப்பனார் மகளாக இருக்கக்கூடிய வித்யாராணி அவர்கள் போய் சண்டையிடுவதும், அவர் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக நிற்பதும், இதுவரையிலையும் இருக்கின்ற இதுவரையிலையும் வீரப்பனார் கடைபிடித்து வந்த அந்த புகழுக்கு இழுக்கை உருவாக்குவது போல இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு திரு பண்ருட்டியினுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிறுவனராக இருக்கின்ற ஐயா வேல்முருகன் அவர்கள்.
நான் என்ன சொல்றேன், இது இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு தெரியும், ஒரு இது அரசியல் பயணத்தை குறித்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதையெல்லாம் மீறி அது ஒரு பாலியல் வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு போகக்கூடிய உங்களுடைய காழ்ப்புணர்ச்சியினுடைய நோக்கம் என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கு. இல்லை, நீங்க அரசியலில் தூய்மையானவர், தனி மனித ஒழுக்கத்தில் ரொம்ப ரொம்ப தூய்மையானவர் அப்படின்னெல்லாம் நீங்க பேசணும்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்க விரும்புகிறீர்களாங்கிற கேள்வி நம்ம கிட்ட இருக்கு. இங்க இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் மீது அது ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு தெரிந்தது கூட இது ஒரு பாலியல் வழக்கு என்று நீங்க பேசுனீங்கன்னா அவரவர் தனி மனித வாழ்க்கை குறித்தும் பேச வேண்டிய சூழல் வரும். இப்போ உங்களுடைய தனி மனித வாழ்க்கை, உங்களுடைய திருமணம், உங்களுடைய திருமணத்திற்கு முந்தைய நிலை, உங்களுடைய திருமணத்திற்கு பிந்தைய நிலை, இது எல்லாம் குறித்து பேச வேண்டிய சூழல் வருமா வராதா? இதற்கான முன்னெடுப்பை நீங்க ஏன் முன்னெடுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள்ல ஒரு ஆள் வந்து வீரப்பனார் அவர்களினுடைய மகளார் திரு வித்யாராணி அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீது ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு வருகிறது. அந்த வழக்கை வந்து தன்னுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து காவல் நிலையத்தில் போய் அதை வந்து எதிர்கொள்ள இருக்கிறாரு. கட்சியினுடைய ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் அவங்க வந்திருக்கிறாங்க. இப்ப வேல்முருகனுக்கு ஒரு சிக்கல்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள், அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் வந்து இது வேண்டும் என்று ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? இல்லை வேல்முருகனுடைய குடும்ப பிரச்சனைங்க, வேல்முருகனுக்கு வந்து தனிச்சா கொடுக்குறாங்க, வேல்முருகனுடைய கட்சி பிரச்சனை இல்லைன்னு அப்படின்னு எதுவும் பார்வை இருக்குதா? அது மாதிரி எதுவும் இருக்குதா? இதை தாண்டி உங்களை விட மிக தெளிந்த அரசியல் புரிதலோடு இருக்கிறாங்க யாரு? வித்யாராணி அவர்கள். வீரப்பனாரின் மகள் வந்து திரு வேல்முருகனை தாண்டிய அரசியல் புரிதல் உள்ளவங்க. அது அந்த வழக்கு எதற்காக தொடுக்கப்பட்டது, அந்த வழக்கு எவ்வாறு ஜோடிக்கப்பட்டது, அந்த வழக்கு கடந்து வந்த விதம் என்ன, இந்த இடத்துல அவங்க என்ன நிறுவ விரும்புறாங்க, அதுல வந்து நாம போய் எந்த இடத்துல வந்து நாம இதை தற்காத்து நிற்க வேண்டும் என்ற அரசியல் புரிதல் உள்ளவங்க வித்யாராணி. அதனால வித்யாராணி அவர்களுக்கு அரசியல் புரிதலை சொல்லிக் கொடுக்கிற அளவிற்கு வேல்முருகனுக்கு அரசியல் முதிர்ச்சியோ அல்லது அரசியல் பக்குவமோ இல்லை. ஏன் நான் இப்படி பேசுறேன்னா, அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அண்ணன் என்று சொல்வதற்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய மனைவி துர்கா, அவங்க ஒரு துர்கா கிடையாது, கிருத்திகா ஸ்டாலின் அவர்களை வந்து அண்ணி என்று சொல்வதற்கும் மிகுந்த மிக மிக பெரிய அரசியல் முதிர்ச்சி தேவை. அந்த முதிர்ச்சி வந்து திரு வித்யாராணி கிட்ட இல்லை. ஆனால் உண்மையான அரசியல் முதிர்ச்சி வித்யாராணி கிட்ட இருக்கு. நீங்க வித்யாராணி அவர்களுக்கு அது என்ன சொல்றது, அறிவுரை சொல்லுகின்ற அளவிற்கு அதிர்ச்சி அரசியல் முதிர்ச்சி உடையவரா அப்படிங்கிற கேள்வி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அண்ணன் என்று சொல்வதற்கு பின்னே இருக்கு. அடுத்தபடியாக இந்த நீங்க இப்போ தொடர்ந்து உருட்டிட்டு வர்றீங்க இல்லையா, நான் தூய தமிழ் தேசியவாதம், தூய இனவாதம், இன்னும் சொல்ல போனா தமிழ் ஈழத்தை குறித்து பேசுவதற்கு எனக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு, வீரப்பனார் குடும்பத்தை பற்றி பேசுவதற்கு எனக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு, இன்னும் சொல்ல போனா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நொந்த பிரச்சனை எல்லா பிரச்சனையும் பேசுவதற்கு எனக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இல்லாத ராயல்ட்டியை கிளைம் பண்ணிட்டு வர்றீங்க இல்லையா, நீங்க வாங்க.
நீங்கள் ஒரு காணொலி பதிவில் பேசியிருந்தீங்க. என்ன பேசியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால், தமிழக வாழ்வுரிமை வாழ்வுரிமை கட்சியினுடைய துணை இல்லாமல் இனி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் தனித்து அரசமைக்க முடியாது, இது நான் வந்து சவாலாக விடுறேன், நீங்கள் வந்து அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுனீங்கல்ல. தயவு செய்து தனிச்சு நில்லுங்க. உங்களுடைய தயவு இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது வேற எந்த கட்சியோ வந்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் இருக்குன்னா உங்களை தேடி வருவாங்க. உங்களை தேடி வந்து நீங்கள் வழக்கமாக வாங்கி வாங்கிக்கிட்டு நிற்கிறீங்க இல்லையா, ஒரு சீட்டு, ஒரு சீட்டுக்கு பதிலாக ஐயோ வேல்முருகனை இல்லாமல் நம்மளால் வந்து தனித்தே ஆட்சி அமைக்க முடியாது, அதனால அவருக்கு ஒரு சீட்டுக்கு பதிலாக ஒரு பத்து சீட்டு ஒரு ஒன் பத்து சீட்டை கொடுத்து அவரை நம்ம கூட்டணியில் இழுப்போம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் திமுகவோ அதிமுகவோ இன்னும் பல மூக்காவோ ஏதோ ஒரு மூக்கா வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, நாளைக்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து நாங்கள் விடுபடுகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களை தாண்டி எங்களை இல்லாமல் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இந்த தளத்தில் அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க முடியாது, அதனால் எங்களை தேடி வருபவர்களுக்கு நாங்கள் கூட்டணியில் இணைவோம், எங்களினுடைய கூட்டணி சார்பாக பத்து சீட்டோ இருபது சீட்டோ ஐம்பது சீட்டோ கேட்டு பெறுவோம் என்று அறிவிக்க தயாரா திரு வேல்முருகன் அவர்களே? அறிவிக்க தயாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சும்மா மைக்கு கிடைச்சிருச்சு நாங்க வந்து எங்களுடைய அனுசரணை இல்லாமல் எவரும் ஆட்சியை அமைக்க முடியாதுங்கிறதெல்லாம் வெத்து வார்த்தை. அடுத்தது அடுத்து வந்து என்ன, மிக மிக பின்தங்கிய குடும்பத்திலிருந்து தனி ஒரு மனிதனாக வந்து தலைவரின் பிள்ளையாக இல்லாமல் நீங்க வந்து என்ன சொல்றது, அவர் என்ன செய்தித்தாள்களை கடைதோறும் போட்டு மாநில இளைஞர் பாசறையை கட்டமைத்து இளைஞரணியை கட்டமைத்து படிப்படியாக தன்னுடைய வளர்ச்சியை வந்து இன்னைக்கு தமிழக முதல்வராக மாறி இந்த ஆட்சி அதிகாரத்தை செய்து கொண்டிருக்கிறாரே அப்படின்னு நீங்க பேசுனீங்க இல்லையா? இது எத்தனை சதவீதம் உண்மை? திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் கூட இதை ஏத்துக்க மாட்டான். அப்படிப்பட்ட அறிவாலயத்தினுடைய ஊதுகுலாக ஊதுகுழலாக மாறிக்கொண்டு நீங்க ஈழம் குறித்தோ தமிழக அரசியல் தளத்தில் உள்ள எந்த பிரச்சனை குறித்தும் பேசுவதற்கு தகுதி உடைய நபரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதை தாண்டி இங்க வாங்க, வீரப்பனாரினுடைய குடும்பத்திற்கு நாங்க தான் அரசியல் வாரிசு, நாங்க தான் வீரப்பனாரை வந்து கொண்டாடுறோம், நாங்க தான் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் அப்படின்னு எல்லாம் அந்த காணொலி பதிவில் பேசியிருக்கிறீங்க. நீங்க சீமானை இழிவுபடுத்துவதாக நினைத்து விட்டு உங்களை நீங்களே இழிவுபடுத்திருக்கிறீங்க. அது ஒரு பாலியல் வழக்குன்னு எப்படி சொல்ல உங்களுக்கு மனசு வருது? உச்சபட்ச காழ்ப்புணர்ச்சி, உச்சபட்ச பொறாமை உணர்ச்சியை தாண்டி அந்த வழக்கை அப்படி அணுகின்ற பக்குவம் வேற எந்த மடையனுக்கும் வராது. சரியா? அது ஒரு பாலியல் வழக்கு என்று அணுகுகின்ற ஒரு போக்கு உச்சபட்ச அறிவுணர்ச்சி கெட்டு உச்சபட்ச காழ்ப்புணர்ச்சி கொண்டு உச்சபட்ச பொறாமை கொண்ட ஒரு மனிதனால தான் அது வந்து ஒரு பாலியல் வழக்கு என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியுமே தவிர வேற எவனாலையும் பயன்படுத்த முடியாது. நீங்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நம்ம நேரம் இங்க வந்துருவோம். வீரப்பனார் குடும்பத்தில் அவ்வளோ பெரிய அனுசரணையும் அவ்வளோ பெரிய கருத்தும் அவ்வளோ பெரிய கவலையும் இருக்கிறீங்கன்னா, கிருஷ்ணகிரியில வந்து வீரப்பனார் மகள் நின்னாங்க, நீங்க கூட்டணி கட்சியில தான் இருந்தீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சியில தான் இருந்துச்சு.
நாங்கள் நாற்பது தொகுதியில் முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம். ஒரே ஒரு தொகுதி வீரப்பனார் மகள் நிற்கிறாங்க, அந்த தொகுதியில் வீரப்பனாரினுடைய பெருமையை காப்பாற்றுவதற்காக அந்த ஒரு தொகுதியில் மட்டும் நாங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கின்ற திரு வித்யாராணிக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தா உண்மையிலேயே நீங்கள் வீரப்பனார் குடும்பத்தின் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு நான் அர்த்தம். அல்லது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் உங்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கல, நீங்கள் வந்து ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கிறீங்க, வீரப்பனாரினுடைய வழக்கு குறித்தோ வீரப்பனார் மீது இருக்கின்ற களங்கம் குறித்தோ ஏதாவது வந்து ஒரு விடுதலையோ அல்லது வீரப்பனாருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுறேன்னு கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி இருந்து அது உங்களால தான் நடந்துச்சு, உங்களுடைய வற்புறுத்தலால தான் நடந்துச்சு, உங்களுடைய கூட்டணி கட்சியில் ஒருவராக இருந்து நீங்கள் வைத்த கோரிக்கையால் தான் நடந்துச்சு, இப்படியெல்லாம் ஒன்று நடந்திருந்தா கூட உங்களுக்கு வீரப்பன் குடும்பத்தின் மீதும் வீரப்பனாரினுடைய புகழின் மீதும் ஒரு அக்கறை இருக்கு, அதனால இவர் பேட்டு கேட்டு பெற்றுட்டாருங்க அப்படின்னு நம்மளால நினைக்க தோன்றும். அப்படி ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சா? அப்படி ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சா? இந்த மண்ணில் வீரப்பனை கொள்ளைக்காரன் கொலைகாரன் என்று நிறுவிய இந்த மண்ணில் வீரப்பனை வனக்காவலன் என்று நிறுவிய ஒற்றை மனிதன் செந்தமிழன் சீமான். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் மாறுபாடு இருந்தோ அல்லது இதில் இல்லை நான் மறுக்கிறேன், இதை வந்து வனக்காவலன் என்று நிறுவியது நான் தான் அப்படின்னு நீங்கள் சொல்ல நினைத்தாலோ திறந்த மனதோடு வாங்க. எங்கள்ல நாம் தமிழர் கட்சியில் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து உங்களோடு நேரடியாக வாதிப்பதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கும். இதற்கு வேல்முருகன் தயாரா? இப்போ வேல்முருகன் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, வித்யாராணி சின்ன பிள்ளையா இருந்தப்போ, இன்னும் வித்யாராணியுடைய சகோதரி சின்ன பிள்ளையா இருந்தப்போ, வீரப்பனார் அவர்களுடைய மனைவி வந்து ஆதரவற்று நின்னப்போ நான் தான் காசு கொடுத்தேன் நான் தான் காசு கொடுத்தேன் நான் காசு கொடுத்து தான் அவங்கெல்லாம் படித்தாங்க. அதனால முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பின்னாடி தான் வீரப்பனுடைய குடும்பம் வந்து நிற்கணும் அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. அப்போ என்ன சொல்கிறீங்க? இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு காசு கொடுத்து நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் காசு கொடுத்து கூட்டணியில் ஒரு கூட்டணி கட்சி தலைவராக உங்களை வச்சுக்கிட்டு நகருது. அதே போல் அவங்க கொடுக்குற காசுல கொஞ்சத்தை தான் உங்களுக்கு நான் கொடுத்து படிக்க வச்சேன். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்? தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு தான் இருக்கணும். ஏன்னா காசு வாங்கிட்டோம் இல்லையா? காசு வாங்கினதன் அடிப்படையில் நீங்கள் கூட்டணி கட்சியில் நான் இருக்கிறது மாதிரி காசு வாங்கினதன் அடிப்படையில் வீரப்பன் குடும்பம் என் கட்சியில தான் இருந்து சேவை செய்யணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா? காசு வாங்கினதுக்காக மாரடிக்க வேண்டிய ஆளா நீங்க இருக்கிறதுனால காசு வாங்கிட்டாங்க அதனால என் கட்சியில தான் நீங்க இருக்கணும் அப்படி சொல்ல வரீங்களா? எதை சொல்றீங்க? வீரப்பனாருக்கு நீங்கள் செய்தது என்ன? வீரப்பனாருக்கு நீங்கள் வீரப்பனாரினுடைய அரசியல் பரிணாம வளர்ச்சி, வீரப்பனாரினுடைய கொள்கை கோட்பாடு, அவருடைய போக்கு, இதிலெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி காட்டுகின்ற முற்போக்கு தன்மை என்ன அல்லது அணுகுமுறை என்ன? வீரப்பனாருக்கு இரண்டகம் செய்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ வீரப்பனாரினுடைய கொள்கையின் பக்கத்தில் நின்று நீங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிற பட்டியல் உங்கள்கிட்ட இருக்குதா? அப்படி பட்டியலிட்டீங்கன்னா சரி, தாராளமாக பட்டியலிட்டு பேசுங்க. வீரப்பனாரினுடைய அரசியல் வாரிசு நாங்கள் தாங்க, அந்த அரசியல் வாரிசு எங்க பின்னாடி தான், எங்க கட்சி பின்னாடி தான் அவங்க பிள்ளைகள்லாம் இருக்கணும் அப்படின்னு நீங்க பேசுங்க.
என்ன ஒரு போக்கு, என்ன ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியினுடைய உச்சம், எப்படி இதை உங்களால் பேச முடியுது அப்படின்னு தான் இப்போ நாம இந்த காணொலி பதிவில் நம்ம சொல்ல நினைக்கிறது. அப்படின்னு அப்படின்னா என்னன்னா, நாம் தமிழர் கட்சியோ நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களோ உறுப்பினர்களோ உறவுகளோ தமிழக வாழ்வுரிமை கட்சியை எதிரியாக பார்க்காததனுடைய ஒரே நோக்கம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து என்னுடைய ரத்தம், என்னுடைய அண்ணன்னு பேசுறதுனால தான். சரியா, நம்மளுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மதிக்கிறாரு, அவருக்கு மரியாதை கொடுக்குறாரு, அவர் அண்ணன்னு சொல்றாரு, அவர் ரத்தம்னு சொல்றாரு அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் விமர்சிப்பதற்கு ஆயிரம் அரசியல் முன்னுக்கு பின் முரண்கள் இருந்த பொழுதும், விமர்சிக்கிறதுக்கு ஆயிரம் கருத்துக்களும் காரணங்களும் இருந்த பொழுதும் நாம விமர்சிக்காம போறதனுடைய ஒரே நோக்கம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்கென்று தனித்த அரசியல் தத்துவ எதிரிகள் அடையாளப்படுத்தப்பட்டு விட்டார்கள். அவர்களை வந்து தேர்தலில் நம்ம எதிர்கொள்கிறோம், அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை வைக்கிறோம், அவங்கள தான் எதிர்த்து களமாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில வந்து நாங்கள் வந்து உங்களுடைய பாஸ் இருக்கார் இல்லையா, நீங்க இப்ப எங்களை விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, நாங்க உங்களுடைய பாஸ், உங்களுடைய தலைவரை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறோம், உங்களுடைய தலைவரை எதிர்த்து களத்துல அரசியல் வேலை செய்துகிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்தில் உங்களை எதிர்த்து பேசணும், உங்களை எதிர்க்கு வந்து ஒரு அரசியல் விமர்சனத்துக்கு உட்படுத்த வேண்டும் என்று கடந்து போயிட்டு இருக்கிறோமே ஒழிய மற்றபடி வேற எந்த பயமும், ஐயோ தமிழக வாழ்வுரிமையை எதிர்த்தா, கட்சியை எதிர்த்துட்டா எங்களுடைய எங்களை நீங்க விமர்சிச்சிருவீங்க, நாங்க அப்படிப்பட்டவர்கள், அதனால நீங்க விமர்சிச்சால் எங்களுடைய விமர்ச உங்களுடைய விமர்சனத்துக்கு எங்களால் பதில் சொல்ல முடியாது, அப்படி எந்த இதுவும் இல்லை. அரசியல் தளத்துல எங்களை விமர்சிக்கின்ற தகுதி வேற யாருக்கும் இல்லைங்கிற தெளிவான தத்துவ புரிதலத்தோடு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அப்ப நீங்க வந்து தேவையற்று குறுக்கால வந்து இது போன்ற வார்த்தைகளை சொல்லி என்ன பாலியல் வழக்கு, என்ன பாலியல் வழக்கு, நான் காணொலி பதிவினுடைய முகப்புல சொன்ன மாதிரி உங்களை மாதிரியே ஒவ்வொருத்தருடைய வழக்கு குறித்தும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை குறித்தும் ஒவ்வொருத்தருடைய போக்கு குறித்தும் பேச ஆரம்பிச்சாங்கன்னா நீங்களும் விமர்ச விமர்சனத்திற்கு உட்பட்டவர், உட்படுத்தப்படுவீர்கள். அப்படி உட்படுத்தப்பட்டால் நீங்கள் அதை எதிர்கொள்வீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டு போயிட்டு இருக்குது. அதுதான் நம்மளால இந்த போக்கில் நம்மளால சொல்ல முடியுது. அப்போ திரு வேல்முருகன் அவர்கள் மிகுந்த கவனமாக பேச வேண்டிய அவசியம் இருக்கு. அரசியல் தளத்துல அண்ணன் சீமான் அவர்கள் அணுகுகின்ற அணுகுமுறை, மும்மொழி கொள்கையை குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் வைக்கின்ற அந்த அணுகுமுறைக்கு எதிர்ப்பதம் இருக்கா, பேசுங்க. நாம் தமிழர் கட்சி தமிழரே இந்த ம மண்ணில் ஆள வேண்டும், எவர் வேண்டுமானாலும் வாழலாம், தமிழரே ஆள வேண்டும் என்று ஒரு ப்ரொபோசல் வச்சிருக்குதா, கட்சியினுடைய தத்துவம் வச்சிருக்குதா, மேனிஃபெஸ்டோ வச்சிருக்குதா, அது குறித்து பேசுங்க, தீவிரமா பேசலாம். வீரப்பனார் குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய அணுகுமுறை வனக்காவலன் எங்களுடைய இனத்தினுடைய பெருமை மிகு குறியீடு என்று சொல்லுது, அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா, அதுல உங்களுக்கு ஒரு முன்னுக்கு பின் முரணான அணுகுமுறை இருக்கா, அது குறித்து பேசுங்க, அது குறித்து பதிவு பண்ணுங்க.
எல்லாம் போகிற போக்கில் வந்து பாலியல் வழக்கு இப்படின்னு பேசுறதெல்லாம் மிக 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 பிற்போக்குத்தனமான காழ்ப்புணர்ச்சியினுடைய உச்சத்தினுடைய அணுகுமுறை. இந்த காழ்ப்புணர்ச்சி வந்து உங்களை நீங்களே வீழ்த்தி கொள்கின்ற நிலைக்கு உருவாக்கும். இப்போ நீங்கள் எடுத்த அணுகுமுறையை மற்றவர்கள் எடுத்து இந்த வேலையை வந்து செய்து கொண்டிருந்தால் வந்து என்ன சொல்றது, தேவையற்ற அரசியல் சலசலப்புகள் தான் உருவாகும். இது வேல்முருகனுக்கு நல்லா தெரியும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் தன்னுடைய கொள்கை கோட்பாட்டு எதிரியை பதிவு செய்து முடிவு செய்து கொண்டு களத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. தேவையற்ற முறையில் தேவையற்ற விவாதங்களை நீங்கள் தவிருங்க. நீங்கள் சொல்ற மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சியை தவிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரும் ஆட்சியை வைக்க முடியாதுங்கிற ஒரு பலத்தோடு நீங்க இருக்கிறீங்கன்னா அந்த பலத்தை அதிகப்படுத்த பாருங்க. அந்த பலத்தை குறித்து உங்களுடைய கூட்டணி கட்சிக்கிட்ட உங்க பாரு நாங்கள் இவ்வளவு பலத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம், எங்களை தாண்டி நீங்க வந்து ஆட்சி அமைக்க முடியாதுன்னு கூட்டணி கட்சிக்கிட்ட உங்களை நிறுவிங்க. நீங்க ஏன் தேவையற்ற எங்கள்கிட்ட வந்து தேவையற்ற வார்த்தைகளை உதிர்க்க வேண்டும் என்ற அவசியம் இருக்கு இல்லையா? அதை நீங்க பாருங்க. நான் அதை தான் இந்த காணொலி பதிவின் மூலமாக நாம பதிவு செய்ய நினைச்சது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி தன்னுடைய இலக்கை நிர்ணயித்து கொண்டு போய்கிட்டு இருக்கு. அதை தாண்டி வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நேரடியாக அரசியல் விமர்சனத்தை பண்ணுங்க, வையுங்க, அதுக்கு எதிர்கொள்றதுக்கு தயாராகவே இருக்கு. அதை தாண்டி அது பாலியல் வழக்கு, அது வழக்கு, இந்த வழக்கு என்று தேவையற்ற விமர்சனங்களை பதிவு செய்யாதீர்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.